என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடந்தது. எதற்காக இந்த கூட்டு பிரார்த்தனைனா, தேர்வு எழுதும் மாணவர்கள் அதிக மதிப்பெண் எடுத்து வெற்றி பெறணும் என்பதற்காக இந்த சிறப்பு கூட்டு பிரார்த்தனையை நம்ம பண்ணோம். உண்மையிலேயே நிறைய நம்ம கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற துவாரகை ஆலயத்தில் அவ்வளவு குழந்தைங்க வந்துட்டாங்க. நீங்கள் லைவ் கூட பார்த்தவங்களுக்கு தெரியும், லைவே கட் ஆகிடுச்சு. ஏன்னா சுற்றி அவ்வளோ குழந்தைங்க, அவங்கள கட்டுப்படுத்தவே முடியல. உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த குழந்தைங்களுக்கு பேனா பென்சில் எல்லாம் வாங்கி கொடுத்த சாய் சகோதர சகோதரிகளுக்கு பெரிய நன்றி. இது இந்த வாரம் அதான் அப்பயே அப்போ நிறைய பேருக்கும் நிறைய பேர் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா நமக்கு அதுக்கப்புறம் ஆரத்தி அன்னதானம்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் லேட் ஆகிடுன்னு கொஞ்சம் பேருக்கு இன்றைக்கி வர சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த வாரம் கூட வாங்க, உங்கள் எல்லாருக்குமே எல்லோரும் வழங்கப்படும் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவ்வளோ கூட்டம் வரும்னு நானும் எதிர்பார்க்கல. பெரிய விஷயம். அந்த குழந்தைங்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. எல்லா குழந்தைங்களும் வெற்றி பெறணும். அதேமாதிரி பேர் அனுப்பியிருந்த எல்லா சாய் சகோதரோட பிள்ளைகளும் தேர்வில் வெற்றி பெற்று நிறைய மார்க் எடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம். நாங்கள் எல்லாருமே வேண்டிக்கிறோம் சாய்ராம். இதுதான் நேற்று நடந்த நிகழ்ச்சி. எனக்கு நேற்று லைவில் சாய் ஆரத்திலாம் நீங்கள் முடிகிற வரைக்கும் லைவ் கட் ஆகிடுச்சுன்னா லைவ் அதனால தான் கட் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த அவ்வளவு கூட்டம் வந்துட்டாங்க. குழந்தைங்களுக்கு நான் பரிசு கொடுக்கறதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால தான் ஆரத்தியும் கொஞ்சம் தள்ளி போச்சு. பொதுவாகவே நம்மளுடைய பிரார்த்தனைகளை அப்பா நிறைவேற்றுவார்னா கண்டிப்பாக நிறைவேற்றுவார், கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பிரார்த்தனைகளை நமக்கு அனுப்பி வைங்க. தொடர்ந்து நம்மளுடைய பிரார்த்தனை மையத்திலையும் சரி, சென்னையில் இருக்கிற எம்எம்டி காலனியில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலையும் சரி, கும்மிடிப்பூண்டி ஸ்ரீராம் கார்டனில் அமைஞ்சிருக்கிற நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்திலும் தினமும் பிரார்த்தனை நடைபெறும். அப்படி பிரார்த்தனை பண்ணி ஒரு சாய் சகோதரி தன்னுடைய குழந்தைக்கு நம்ம தன்னுடைய பெண் தன்னுடைய பெண் குழந்தைக்கு குழந்தை உண்டாயிருக்கு, அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் நமக்கு ரொம்ப சந்தோஷம். அவர்களுடைய வாய்ஸ் மெசேஜ் தான் நமக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா நீங்கள் பிரார்த்தனை பண்ணி எங்களுக்கு குழந்தை உண்டாயிடுச்சு சொல்லும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள். சில பேர் வாய்ஸில் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறீங்க, சில பேர் தங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றின்னு டெக்ஸ்டில் அனுப்பிச்சிருக்கிறீங்க. எல்லாருக்கும் கொடான கொடி நன்றி, அப்பாவுக்கும் நன்றி. காரணம், நம்மளுடைய பிரார்த்தனைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கிறத நாம் உணர்ந்து கொண்டு தான் ஒவ்வொருவரும் சந்தோஷமாக சொல்லும் போது நமக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி வருது. அந்த சாய் சகோதரி சொன்ன முதல்ல அந்த வாய்ஸை நம்ம கேட்டுடலாம்.
சாயண்ணா வணக்கம் சாயண்ணா. எங்கள் மகள் வினிதாக்கு குழந்தை உண்டாயிருக்குதுங்க சாயண்ணா. இப்போ நீங்கள்லாம் ப்ரேயர் பண்ணிக்கிட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க சாயண்ணா. இப்போ தான் ஒரு ஆறு வாரம் ஆயிருக்குதுன்னு இப்போ தான் நான் காலையில் சொன்னாங்க சாயண்ணா. ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு குழந்த வந்து கர்ப்பப்பையில் தான் இருக்குது, நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க சாயண்ணா. இப்போ முதல் முதல்ல உங்ககிட்ட தான் சாயண்ணா நான் சொல்கிறேன். உங்களுடைய வேண்டுதல், குழந்தை பிரார்த்தனை மையத்தில் குழந்தைகளுடைய வேண்டுதல் எல்லாம் வேண்டுது எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க சாயண்ணா. இந்த குழந்தை நல்லபடியாக கருப்பையில் நல்லபடியாக வளர்ச்சி அடைஞ்சு நல்லபடியாக குழந்தைய ஆயுள் ஆரோக்கியம் சகல சௌபாகியங்களும் உள்ள குழந்தையா எங்களுக்கு கொடுக்க நீங்கள் தான் சாயண்ணா. மேலும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் சாயண்ணா. நீங்களும் குழந்தைகளும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சாயண்ணா. நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டதுக்கு. உங்ககிட்ட தான் சாயண்ணா அவளுக்கு குழந்தை உண்டாகிற மாதிரி இருக்குதுன்னு தெரிஞ்சதும் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். இப்போ ஸ்கேன் பண்ணிட்டு வந்து காலையில் ஃபோன் பண்ணாங்க. பண்ணதும் உங்களுக்கு தான் சாயண்ணா முதல் முதல்ல நான் சொல்கிறேங்க சாயண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சாயண்ணா.
இந்த ஒரு வார்த்தை தான் சாய் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருது. சாயனா உங்ககிட்ட தான் நான் முதல் முதல்ல சொல்கிறேன்னும் போது எவ்வளோ பெரிய சந்தோஷம். கண்டிப்பாக அவங்க எங்ககிட்ட சொல்லலை, என்கிட்ட சொல்லலை, சாயப்பா கிட்ட தான் சொல்கிறாங்க. ஏன்னா இது எனக்காக வந்தது இது இல்லை, கடவுளுக்காக அவங்க சொன்ன நன்றி. அதை தான் நான் அப்பாவுக்கு உடனே அப்பயே நன்றி சொல்கிறேன். சாயப்பா, எங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி தந்து கொண்டு இருக்கிறார், உங்களுக்கு கொடான கோடி நன்றிகள் சொல்லி நாம் எல்லாரும் அப்பா கிட்ட பிரார்த்தனை வச்சுருக்கிறோம். இதை போல் எல்லாருமே நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. நான் சொல்கிற மாதிரி தான் ஏற்கனவே நம்ம அதுக்குன்னு போட ஆரம்பிச்சோன்னா வாய்ஸ் மெசேஜ் நிறைய பேருக்கு போட வேண்டியதாக இருக்கும். ஒரு சில குறிப்பிட்டது மட்டும்தான் என்னால் போட முடியும். இன்றைக்கி ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கலாம். நேற்று லைவில் நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்களான்னு தெரியல, லைவ் அதை கட்டி கட் ஆகிடுச்சு. நமக்கு வந்திருக்கிற நோயை அப்பா ஏற்றுக்கொண்டு நம்மளை பரிபூர்ணமாக காப்பாற்றுவார். அதுக்கு சாய் சச்சரிதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அத்தியாயம் எழுபத்தி நாலு, அத்தியாயம் பக்கம் எழுபத்தி நாலு, அத்தியாயம் ஏழு, குழந்தையின் கபடேயின் பிளேக் வியாதி. பாபாவின் மற்றொரு வியத்தகு லீலைகளை இப்போது கூறுகிறேன். அமராவதியை சேர்ந்த தாதா சாஹேப் கபடேயின் மனைவி ஷீரடியில் தன் இளம் புதல்வனுடன் சில நாட்கள் தங்கியிருந்தாள். அப்போது அவளது புதல்வனுக்கு அதிக காய்ச்சல் வந்தது. அது நெறிக்கட்டிய பிளேக்காக பெரிதானது. தாயார் பயந்து போய் மிகவும் மனவேதனை அடைந்தார். பின்னர் அமராவதிக்கு செல்ல நினைத்து பாபாவின் வழக்கமாக மாலையில் சுற்றும் வரும்போது வாதாவில், அதாவது சமாதி மந்திர் அருகில் வந்து கொண்டிருக்கையில் அவருடைய அனுமதியை பெறுவதற்காக பக்கத்தில் சென்று நடுங்கும் குரலில் தனது இளம் புத்திரனின் பிளேக் பீடிக்கப்பட்டிருப்பதையும் தெரிவித்தார். பாபா அவளிடம் அன்பாகவும் மிருதுவாகவும், வானம் மேகங்களால் சூழப்பட்டிருக்கிறது, அவை உருகி ஓடிவிடும், எல்லாம் எளிதாகவும் தூயதாகவும் ஆகிவிடும் என்று கூறினார். இவ்வாறு கூறிக்கொண்டே தனது கப்பினி உடையை இடுப்பு வரை தூக்கி அங்கு பிரசன்னமாயிருந்த அனைவருக்கும் நன்றாக பெரிதாக முட்டை அளவிற்கு தோன்றியிருந்த பிளேக் கட்டியை காண்பித்து, பாருங்கள், எனது அடியவர்களுக்காக நான் எங்கனம் கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது.
அவரது கஷ்டங்கள் எல்லாம் என்னுதே ஆகும். இந்த சிறப்பான அசாதாரண லீலைகள் மக்கள் கண்ணுற்று ஞானிகள் தங்கள் அடியவர்களின் துன்பங்களை தாங்குகிறார்கள் என்று உறுதி அடைந்தனர். ஞானிகளின் உள்ளமோ மெழுகைவிட மிருதுவானது. உள்ளமும் புறமும் அது வெண்ணையைப் போன்று மிருதுவாக இருக்கிறது. எவ்வித லாபம் பெறும் நோக்கமின்றி அவர்கள் தங்கள் அடியவர்களை நேசிக்கிறார்கள். அவர்களின் உண்மையான உறவினர் உறவினரையும் எண்ணுகிறார்கள். கபருடைய தன்னுடைய இளம் புதல்வனுக்கு காய்ச்சல் அடிக்குது. அது பிளேக் கட்டியாக மாறுது. அந்த குழந்தைக்கு ஒரு தாய் எவ்வளோ கஷ்டப்படுவாங்களோ நினச்சி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நமக்கு ஒரே சத்குரு வேறு யாரும் இல்லையே, கடவுள் தானேன்னு சொல்லி நேராக பாபாவை சந்திக்க போகிறாங்க. அவர் மாலை வேளையில் வா அந்த வாக்கிங் நடந்து வரும்போது அங்கேயே சந்திக்கிறாங்க. போய் அவர்கிட்ட கேட்குறாங்க, சாயப்பா என்னுடைய மகனுக்கு இந்த மாதிரி வந்துருச்சு, நீங்கள் தான் எப்போ தான் காப்பாற்றி கொடுக்கணும்னு சொன்னோன்னே பாபா சொல்லுவார், கவலைப்படாத, வானத்தில் இருக்கிற மேகங்கள்லாம் கலைஞ்சி தெளிந்த வானம் போல் உன்னுடைய மகனுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த பிரச்சனையை நான் சரி பண்ணிட்டேன், நீ கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுவார். சரி பண்ணிட்டேன் கவலைப்பட வேணாம்னு சொன்னால் மட்டும் போதாதில்ல, அது எப்படி சரி பண்ணுன்றதை அப்பா காட்டுவார். தான் அணிந்திருந்த லுங்கி அந்த அங்கி மாதிரி இருக்கிறத காலை தூக்கி முட்டிக்கு மேலே தூக்கி காட்டுவார். பார்த்தா அந்த மகனுக்கு எப்படி கட்டி வந்திருக்கோ அந்த சைஸுக்கு பாபாவோட காலிலே அந்த கட்டி வந்திருக்கும். உன் மகனுக்கு வந்திருந்த நோயை நான் ஏற்றுக்கொண்டு உன் மகனை நான் காப்பாற்றிட்டேன், நீ கவலைப்படாமல் போ என்று சொல்வதை சிம்பாலிக்காக சொல்லியிருப்பார். அதுதான் பெரிய விஷயம். இதுதான் சத்குருன்றது. நமக்கு வர பிரச்சனையை அவர் ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய பிரச்சனையிலேருந்து மீட்டு தருவார். அதான் நான் சொல்லுவேன், கர்மாக்களை வாங்கி கொண்டு நம்மளை சுத்தப்படுத்தக்கூடிய வேலைகளை தான் சத்குரு செய்து கொண்டு இருக்கிறார். எனவே தான் நமக்கு ஏதோ நோய் வந்தால் கவலைப்பட வேண்டாம். எந்த நோய் வந்தாலும் சாயப்பா என்னை நீ காப்பாற்று, என்னுடைய நோயின் தீவிரத்தை கம்மி பண்ணி எனக்கு ஆனந்தத்தையும் ஒரு மனநிலையும் சந்தோஷத்தையும் கொடு, நோயின் தாக்கத்தை குறைஞ்சி அந்த நோயிலிருந்து முழுமையாக என்னை குணப்படுத்தி கொடுன்னு சொல்லி நாம் அவர் பாதத்தை இருக்க பிடித்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நமக்கு வந்திருக்கிற நோய்களை தீர்த்து வைப்பார். டாக்டரால் இது முடியாதுன்னு நினைக்கும் போது நம்ம கடவுளை தானே நேராக போய் பார்க்கணும். கடவுள்கிட்ட கொடுக்கும்போது அந்த நோயை தீர்வதற்கான வழி கடவுள் தானே காப்பாற்றுவார். கண்டிப்பாக நமது சத்குரு அப்பேற்பட்ட மிகப்பெரிய சத்குருவாக நமக்கு கிடைச்சிருக்கிறார். எனவே நீங்கள் உங்கள் நோய்களை பற்றி கவலைப்படாமல் பாபாவோட பாதத்தை இருக்க பிடித்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அப்பா அந்த நோயிலிருந்து உங்களை விடுதலை செய்து வாழ்க்கையில் சந்தோஷத்தை தருவார் என்பதை நீ இதன் மூலம் நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். சாய் சச்சரிதத்தை தினமும் படியுங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷம். சாய் சச்சரிதம் வேணுன்றவங்க என் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு சாய் சகோதரி உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க அவங்க. ஏன்னா சாய் சச்சரிதம் தினமும் படிப்பது கடவுளோடு பேசுவதற்கு ஒரு பெரிய உதாரணமாகவே அது இருக்கலாம். எனவே சாய் சச்சரிதம் வேணுன்றவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.